எனக்கும் இடம் உண்டு. அருள் மணக்கும் முருகன் மலரடி நிழல் எனக்கும் உணவு உண்டு. கார்த்திகை விளக்கு பெண்களுடன் காவலுடன், கார்த்திகை விளக்கு பெண்களுடன் காவடி சுமக்கும் தொண்டருடன் கூப்பிடும் ஞான மலர்களுடன் புல்லாய் முளைத்து தடுமாறும், புல்லாய் முளைத்து தடுமாறும் எனக்கும் இடம் உண்டு.
கையிலே. ஆமா, எங்க போன எதை போன தெரியல. அவளுக்காக காஞ்சிபுரம் போன பட்டு சேலை வாங்கிட்டு வரேன். போயிட்டு திரும்பி வந்து பாருக்கலாம். கையிலே எங்க தெரு போறீங்க தெரியலையே. என்னடியா பட்டு?
ஐயோ
என்ன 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 ஏன்டி அவர் என்ன ஆச்சு?
என்னங்க இந்த பாவி நான் உயிரோட வாழ்த்து எந்த கடவுளுக்கு ஏறியா போதே ராஜா எல்லாரும் குத்துறேன், என்னையும் குத்தி சாவடிச்சிரு.
ஏன் என்னடி குறை வச்சிருக்க உனக்கு?
என்னங்க இந்த ரோட்டில் நடக்க முடியுதா? இந்த திருட்டியா மானம் கெட்ட சக்காத்துக்கு என்ன கொஞ்சமா நஞ்சமா பேசி என்ன மனவேதனைக்கு ஆளாக்குறானுங்க. எனக்கு கொலை கூட போக முடியலையா ராஜா?
அப்படி என்ன சொன்னாங்க சொல்லு.
ஐயோ கைத்துல தாலி இல்லையே, இளவரசனை கைக்கு வச்சுனாலே அந்த பொட்டை பையன் தாலி கூட கூட வக்குறது கேட்டு உன்னை கொஞ்சமா நஞ்சமா பேசுற அந்த சக்காத்தையும் பல்லு மேல நாக்கு போட்டு பேசுற ஆளுங்க போதும்.
அப்படி என்ன பேசுனாங்க?
என் கழுத்துல நீ தாலி கட்டணுமா, இல்லைன்னா நீ பொட்டை பையனா கொழையாடு சொன்னாங்க.
இந்தாடி நானும் அதுக்காக நீ காத்திருக்கேன். காலம் முழுதும் இப்படி இருந்தா எப்படி?
எப்படி
ஆகையினாலே உங்கத்துல தாலி கட்டி நிரந்தரமா என் முன்னாடி வைக்கிறேன் நான்.
கட்டி என்னங்க அதுக்கு ஒரு நிபந்தனை இருக்குதுங்க.
இப்போ என்ன பண்ற?
எனக்குன்னு சொல்ல என்ன இருக்குது ராஜா? என்ன இருக்குது?
என்ன இல்ல
இந்த பத்துக்கு பத்து இந்த ஆட்டப்பட்ட விட எனக்கு வேற என்ன இருக்குது? எப்போ என் சீமானே உன்னுடைய நாடு நகர தோட்டத்தோடு எல்லாத்தையும் எனக்கு எழுதி கொடுத்துட்டீங்கன்னா காலை முழுதும் காலடிக்க செருப்பா இருப்பேன்.
அப்படியா?
ஆமா
இது இப்படி கேட்பன்னு சொல்லிதான் ஏற்கனவே நாலு ராத்திரி எழுதிட்டேன்.
சொல்லிதான் ஆ நிஜமாவா?
ஆமா, உன் பேருக்கு எழுதி வச்சுட்டு.
ஐயோ நான் பட்டு என்னங்க தாலி கட்டு மாமா.
அப்படியா?
சரி தாலி கட்டு மாமா.
நீ விரும்பிய பிரகாரம் இப்போதே உங்க தாலி கட்டி நிரந்தரமா வைக்கிறேன்.
கேவல பிச்சைக்கார நாய், உனக்கு என்னடா தகுதி இருக்கு என் கழுத்துல தாலி கட்டும்? டேய் உனக்கு என்ன தகுதி இருக்குது?
என்னடி தகுதி இல்ல?
அம்மா நான் யாரு? அம்மா ராஜாத்தி ஐருட்டு பாப்பாத்தி, இந்த முல்லை நாட்டுக்கே போன மகா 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 ராணி. அப்படி இருக்கும்போது கேவல பிச்சைக்கார பையன், அடிஞ்சா கேட்க ஆது அனாத பையன், நீ வந்து எங்க இருந்து தாலி கட்டுப்பா?
ஏய், யாரு பிச்சைக்கார பையன்?
சொல்லுமா. ஏய்
ஏய், இந்நாட்டு இளவரசண்டி வருங்கால மன்னன் என்ன பார்த்து வாடா போடுற பிச்சைக்கார பையன்.
டேய் உக்காடா
எதுக்கு
சைலன்ஸ். எழுந்து போறவங்க மனோலிய பம்பா மாறிட்டு இங்கே உட்காருங்க. காலி உட்காரு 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 உட்காராக்கி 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 எழுந்து டேய் உட்காரான்றக்கியா?
எதுக்குடி இந்த நாட்டுக்கு மன்னன் நானு.
டேய் யாரு எப்பா நாடு நகரம் தோட்டத்துல எல்லாம் உன் பேர் இருந்துச்சு பார்.
நானு
அப்ப தாடி மண்ணு எப்போ எல்லாத்தையும் என் பேருக்கு நீ எழுதி கொடுத்தியோ அப்பவே உன்னுடைய மன்னன் பதவி கேன்சல் ஆயிடுச்சு.
காலமெல்லாம் கரப்படுத்தி உன்னோடு வாழ்வான்னு சொல்வதற்காண்டி நாடு அதான் எழுதி கொடுத்தேன்.
டேய் ஆயிரம் சொல்லுவேன், லட்சம் சொல்லுவேன், கோடி சொல்லுவேன்.
கடைசி
பெத்த தாயினா தெய்வத்துக்கு சமம். நான் எனக்காக இந்த வெள்ளை தோலுக்காக இந்த டேட்டாவுக்காக இந்த டேட்டாவுக்காக என் அழகுக்காக எல்லாத்தையும் பார்த்து பெத்த தாயை கொலை பண்ண மாட்டாங்க. பொட்ட பையன் கொலை பண்ணலாமா? கொலை பண்ணலாமா?
பையன் கூடாது.
பெத்த அப்பா எல்லாருக்கும் ஒரு தெய்வ குரு. இவன் பத்து மாசம் தான் அம்மா வயிற்றுல சுமப்பான். அப்ப காலத்துக்கு உனக்கு தோல்ல சுமந்துருப்பான்டா. அந்த தெய்வத்தை கொலை பண்ணி நீ உருப்பிடுவியா? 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 ஒருவேளை நாளைக்கு நீ செத்து போட்டினா உன் தங்கச்சி உன் தலைமுறைகள் மாறு தட்டி எழுதிருப்பாடா. டேய் இதை வாங்கி தந்த பையா. என் அம்போ கால மரம் பிரச்சனைக்கு ஏஜென்ட், குப்பைக்கு குமாஸ்தா, பாடி பேட்டரி பிடிச்ச பையா, லக்காடிக்கு லைட்டு பிடிச்ச பையா.
எல்லாம் உனக்காக தான் செய்து தேவையா? டேய் கொஞ்சம் வாங்கி கொடுக்க இறங்கிற நீ, நான் ஒரு நாட்டை ஆள பிறந்தவன் நானு.
ஏய் என்னோட அழகுக்காக
ஆமா, பேசுறேன்
யார் பேசுறாங்க? வாய் திறக்க கூடாது. வாய் திறந்து பலி பிடிச்ச பலி பலி. எப்ப என் அழகுக்காக பெத்தவங்க எல்லாரையும் சாவடிச்சியோ நாளைக்கு என்ன விட ஒருத்தி அழகா வந்தா என்ன கொல்ல மாட்டேடா. நிச்சயம் என்ன நிச்சயம்?
மரிசனை போல வந்தேன் மாநிலமே நீயடி, உன்னை மதிமழங்கி காதலித்தேன் வேதனையும் தானடி. இளவரசி என்று உன்னை நினைத்தேனடி, இளவரசி என்று உன்னை நினைத்தேனடி, என்னை கொல்லும் கொடிய எழுச்சி
நினைப்பு நினைப்பு யார் யார் அம்மா அதிரூப பாண்டா திரௌபதிடா பத்தினி பராசக்தி ஓம் சக்தி. இந்த தெய்வம் நேத்துக்க தூக்கி போட்டு எடுக்க உட்கார வைக்கிற என்ன உட்கார வைக்க எனக்கு திருவிழா பண்ணுங்க.
என் லோப்பரே பைபஸே ஆண் பாவமே பழி பாவமே
ஆண் பாவமே பழி பாவமே
வேதனையும் நீ கொடுத்தாய் ஏனடி, என் விழிகளிலே நீரலையாய் ஓட விட்டாய் ஆண் பாவமே.
பாவமே.
சீதையை போல் நீ இருப்பாய் நினைத்தேனடி, சீதையை போல் நீ இருப்பாய் நினைத்தேனடி. நீ சில்லறைக்கு அடிமை என்று புரிந்து கொண்டே நானடி, நீ சில்லறைக்கு அடிமை என்று புரிந்து கொண்டே நானடி.
டேய் டேய் டேய்,
உன் நினைவால் ஏங்கி வரும் நானடி, இப்போது உன்னை மறந்து விட்டால் எனக்கு தானடி அது பாவமே, அடி பாவமே.
யாரை பார்த்து சில்லறைக்கு ஆசைப்படுறோம்? டேய், அது சில்லறைக்கு ஆசைப்படுறவங்க நீங்க. அம்மா நான் கட்டு கட்டா பாக்குறேன். டேய், எனக்கு தேவை காசு பணம் துட்டு மணி மணி காசு பணம் துட்டு மணி ரெண்டு தான் பணம். யாரு பார்த்து சில்லறை? டேய் டேய் டேய், வாங்கி தந்த பையன். டேய் ஏற்பாட்டுற யாரு கேட்க?
இந்த கண்டு நான் போடுறது பிச்சை.
யாரு பிச்சையா?
ஏய், நான் மனசு வச்சுன்னு வச்சுக்கோ.
ஐயோ என் ராஜா அப்படி குத்து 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 செவந்த கையாச்சு.
ஆமாண்டி, ஆமா.
பத்து ரூபாய் கொடுத்து தண்ணி கேன் வாங்கி குடிக்க மாட்டேன். நீ வாங்கி குடிக்க மாட்டேன் தண்ணி கேன் வாங்கி.
ஐயோ, என் அண்ணன் போடுது, அண்ணாடிக்கு இருக்கும்.
யார் கேட்டு பாடுற அம்மா? டேய், இந்த கையால் அம்மா செஞ்சு கேட்டு பாடுற உக்காந்துக்கிறேன். கேட்டு பாடுறா கேட்டு பாடுறா. டேய் எப் ஏய் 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 ஏய்,
ஏய், உனக்கா எங்க அப்பா அம்மா கொலை பண்ணுவேன், உன்னை கொலை பண்ண எவ்வளவு நேரம் முடியும்?
என்ன என்னை கொலை பண்ணோம் பிறந்து வரணும் ஒரு ஆம்பளை.
ஆமா.
ஏ ராஜா, ஏய் நீ ஒரு ஹேண்டிகாப்டு ஹேண்டிகாப்டு பையன் தட்டி தூக்கலாமா?
ஏய், உனக்கு தேவை நாடு நகரம் ஏறி எனக்கு ஆண்டி காப்பு காலை மாட்டி போட்டுக்கலாம். ஆனா உனக்கு ஏசு வந்து பாரு, உனக்கு சொத்தம் பாரு.
டேய் எய்ட்ஸ் எனக்கு எய்ட்ஸே வந்தா கூட அம்மா ட்ரஸ்ட் வச்சு எல்லாருக்கும் தான தர்மம் பண்ணுவேன்.
ஐயா ஐயா சனின்னு அவதார பேரு ஏசு.
எதனால அப்படியாவது பாவம் போட்டு சாவடிக்கிற பாவி நான் சொல்றேன். டேய், இனிமே என்னுடைய நாட்டில் இருக்கக்கூடாது. அம்மா இந்த முல்லை சாம்ராஜ்யத்துக்கே மகாராணி. அப்படி இருக்கும் பொழுது என்னுடைய நாட்டில் இருக்கக்கூடாது. தெரு தெருவா வீதி வீதியா பிச்சை எடுக்கணும். அதை பார்த்து அம்மா ராஜாக்கு நான் சந்தோஷப்படணும். சரியா? பத்துமா? Hello bye good bye.
ஆண்டவா, தொட்டு தாலி கட்டி உனக்கு துரோகத்தை செய்தேன், ஈன்றெடுத்த தாய் கொடுமை செய்தேன். இறைவா, யாருக்கு என்ன தீங்கு செய்தேன்? யாருக்குமே நான் கடித்தேன் அம்மா. கட்டிய மனைவி வந்து எவன் ஒருவன் கட்டிய மனைவி வந்துவிட்டு இப்படி அடுத்த வீடே கையை கிடக்கின்றோம். அவனுக்கெல்லாம் ஒரு வாழ்க்கை ஒரு பாடம் மட்டும். ஐயா, நான் செய்த தவறு யாரும் செய்ய வேண்டாம், நான் செய்த தவறு யாரும் செய்ய வேண்டாம். நாடு என்று நகரம் என்று மனைவி என்று மக்களை பிரிந்து அனைவருமே பிரிந்த பாவி நான் அனாதை தவிர நான்.
முகப்பதையே. ஆமாம், கடைசியில் உயிர் போவதற்கு ஒரே ஒரு முறை நான் தொட்டு தாலி கட்டிய பத்தினி தெய்வத்தை பார்த்து விட்டு சாகலாம் நினைக்கின்றேன். அவள் உயிரோடு இருக்கின்றாளா அல்லது இறந்து விட்டாளா தெரியவில்லையே. ஆண்டவா, யாருக்காக நான் வாழ வேண்டும்? கனிமொழி, சாகு நேரத்தில் ஒரே ஒரு முறை அழ வேண்டாம் மாமா என்று என் கண்ணீரை தொலைத்து விட்டாய் என் மாமா. ஆகையால் இறைவா, பொங்கும் கிடக்கும் இந்த புனித இந்த உலகத்தில் இந்த பாவிக்கிற தங்க உடலை தரணியால வழியில்லாமல் தரகணத்து பேரெடுத்து விட்டேனே அம்மா. உன் பாதை போகும் பாதை நானும் போக வந்தேனே, உன் மேல ஆசைப்பட்டு காத்து காத்து.
உன் பாதை போகும் பாதை நானும் தேடி வந்தேனே, உன் மேலே ஆசைப்பட்டு பார்த்து பார்த்து நின்றேனே.
உன் பாதை போகும் பாதை நானும் போக வந்தேனே, உன் மேல ஆசைப்பட்டு காத்து காத்து. புது முகம் காண என் உள்ள ஏங்குது, புது முகம் காண என் உள்ளம் ஏங்குது. முகவரியாமல் பாசத்தை தேடுவேன். ராசாத்தி எங்கே போன காணலையே இப்போது, காத்தாடி போலே ஆடும்
ஆ, செண்பகமே செண்பகமே தென்பொதிகை சேர்ந்திரு
என் மனமே.
சேர்ந்திருந்தா சம்மதமே செண்பகமே செண்பகமே.
பூ வச்சு பொட்டு வச்சு காண இடத்து பொட்டோட நானும் கலந்து இருக்க வேணும். பூ வச்சு பொட்டு வச்சு காண இடத்து பொட்டோட நானும் கலந்து இருக்க வேணும். கருத்தது மேகம் தலைமுடிதானா, கருத்தது மேகம் தலைமுடிதானா, என் மனம் இங்கே வாடிடலானா. ராசாத்தி எங்கே போன காணலையே இப்போது, காத்தாடி போலே ஆடும்
ஆ, செண்பகமே செண்பகமே தென்பொதிகை சந்தனமே.
சேர்ந்திருந்தா
சம்மதமே செண்பகமே.
ஆத்தா, யார் பாடும் பாடல் என்றாலும் சேராதி நம்மை சேராதி.
யார் பாடும் பாடல் என்றாலும் சேராது என்னை சே.